வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நான் உங்கள் Singappen single parent family. இன்னைக்கு என்னோட பையன் உங்களுக்காக பாறை மீன் குழம்பு மண் சட்டியில், மணமணக்கும் மண் சட்டியில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செஞ்சு காமிப்பான். தேவையான பொருட்கள், ஆயில் எடுத்துக்கோங்க. என்கிட்ட கிரவுண்ட்நட் ஆயில் இருந்தது, அதை எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். வெந்தயம், சோம்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாறை மீன் வாங்கிட்டு வந்தேன், ½ கேஜி. அதை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து வச்சுருக்கேன். என் பையன் இப்போது சமையல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஆயில் ஹீட் ஆனதும் அதில் வெந்தயம், சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு சைடு புளி ஊற வச்சுருக்காங்கல்ல, அதை புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. 4 தக்காளி எடுத்திருந்தேன், 2 தக்காளி அதை கரைச்சிட்டாங்க. 2 தக்காளியை வதக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆனதும் அதில் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுவான். நல்லா வதக்கின அப்புறம் ஆல்ரெடி அவன் வந்து புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கான் இல்லையா, அதில் நம்ம வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டான். தேவையான அளவு அதில் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாய், ஏன்னா மீன் குழம்புல பச்சை மிளகா வந்து சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உங்களுக்கு உப்பு, நாங்கள் கல் உப்பு தான் வச்சுருக்கேன். கல் உப்பு எடுத்து நல்லா போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டான். அதை நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த குழம்பு அதுலேயே அப்படியே ஊற்றிடலாம். கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த நான் ½ கேஜி மீன் தான் வாங்கிட்டு வந்தேன், அதனால் அவ்வளோ குழம்பு. ஏன்னா எனக்கு மதியத்துக்கும் நைட்டுக்கும் இதே தான். நான் 2 குழம்புலாம் வைக்க மாட்டேன், எப்போவும் ஒரே குழம்புலேயே முடிச்சிருவேன். அவர் உப்பு எல்லாம் பார்த்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டாரு, மூடி வச்சிட்டாரு. மூடி வச்சுட்டு ஒரு கொதி வந்தோடனே ஃபிஷ் எடுத்து காமிக்கிறாங்க. பாறை மீன் தான் வாங்கியிருந்தோம், நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எடுத்து நல்லா ஒரு கொதி வந்தோடனே அதில் எடுத்து நல்லா நம்ம மீன் எடுத்து அதில் போட்டுடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் தான் வைப்பேன் வைப்பேன்ட்டு அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை பண்ணாங்க. இன்றைக்கி என்னென்னு தெரில, படிப்பான் ஓரளவுக்கு நல்லா படிக்கிறான். இருந்தாலும் குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எங்கள் அப்பா வந்து சமையல் மாஸ்டர் தான். அந்த ஜீன் எதுவும் இவனுக்கு வந்துருச்சா என்னன்னு தெரியல. இவனும் குக்கிங்கில் அதிக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான். பாருங்கள் நம்மளோட மீன் குழம்பு எப்படி சுண்டி எப்படி திக்காக செம்மையாக கொதிச்சிட்ருக்குன்னு. சுட சுட சோறு ரெடி. என்ன நாங்கள் நான்வெஜ் என்ன சமைச்சாலும் உடனே என்னோடய கணவருக்கு, என்னோடய வீட்டுக்காரருக்கு உடனே படைப்போம்.
அவன் அம்மா பசிக்குதுன்னா வேகமாக போய் குளிச்சுட்டு வாடா அப்படின்னு சொன்னோன்னே அதோட வேகமாக டக்கு டக்குன்னு போய் குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே அப்பாவுக்கு பிளேட்டில் எடுத்து வேணும்னா அவங்களே சாதம் போட்டு பிளேட்டில் எடுத்து வச்சு அவங்க அப்பாவுக்கும் தாத்தாக்கும் கொடுத்துடலாமா, எப்போ தான் அப்பாவும் தாத்தாவுக்கும் வேகமாக கொடுப்பேன், எங்களுக்கு பசிக்குது வேகமாக கொடு அப்படின்ட்டு அவங்களுக்கு. ஏன்னா ரொம்ப நாளாச்சு மீன்லாம் சமைச்சு, அவ்வளோதான் வாங்குறதில்ல. அதோடு இன்றைக்கி வாங்கிட்டு சமைச்சோம். நல்லா ஸ்மெல்லும் நல்லா இருந்தது. அதோடு அவங்க குளிச்சுட்டு வரவும் ரெடி ஆகிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு போய் விளக்கேற்றினா, பாப்பா தான் விளக்கேற்றினா. விளக்கேற்றி பூ போட்டு எல்லாம் வச்சாங்க அவங்க அப்பாவுக்கு. வச்சுட்டு இப்போ அவங்க சாப்பாடு எல்லாம் மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுல, அப்பாட்ட காமிக்கிறாங்க. அவங்களுக்கு எட்டாதுல, ஹைட்டில் ரொம்ப ஹைட்டு, கீழே நின்று அப்பா சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க அப்பா நான்வெஜ் பிரியர். எங்கள் வீட்டில் என்ன வெஜ்ஜு சமைச்சாலும் என்ன விரதம் இருந்தாலும் அவங்க அந்த கருவாடை பொரித்து ஏதோ ஒன்று மீனும் ஏதாச்சும் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எதாக இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடுவோம். அங்கே தாத்தா இருக்காரா, தாத்தாக்கும் காமிடா அப்படின்னா மறுபடிக்கும் வேகமாக எடுத்துகிட்டு போய் அவங்க தாத்தாக்கும் அவங்க அப்பாவோட அப்பா. ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என் பையனுக்காக ப்ளீஸ்.